கீழே யாரு?
ஓகே.
ஓகே.
கள்ளக்குறிச்சி மாவட்ட மக்களின் நீண்டகால கோரிக்கையான கள்ளக்குறிச்சி புதிய பேருந்து நிலையம் தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்களால் திறந்து வைக்கப்பட்டு இன்றைய தினம் நடைமுறையில் இருந்து வருகிறது. குறிப்பாக கள்ளக்குறிச்சியில் உள்ள பழைய பேருந்து நிலையத்திற்கும் புதிய பேருந்து நிலையத்திற்கும் மக்கள் சென்று வர ஏதுவாக இருக்க வேண்டும் என்று பெரும்பான்மையான மக்களுடைய கோரிக்கை, அங்குள்ள வியாபாரி சங்கங்களுடைய கோரிக்கை எல்லாம் கேட்டு மாண்புமிகு பொறுப்பு அமைச்சர் அருமையண்ணன் எ.வ. வேலு அவர்கள் மற்றும் மாவட்ட ஆட்சித்தலைவர், சம்பந்தப்பட்ட போக்குவரத்து துறை அமைச்சர்கள் எல்லாம் கலந்து ஆய்வு செய்து, ஏற்கனவே கள்ளக்குறிச்சி புதிய பேருந்து நிலையத்தில் வருகின்ற வாகனங்கள், அதாவது கிராமத்திலிருந்து வர டவுன் பஸ் பழைய பேருந்து நிலையம் வரை நீட்டிப்பு செய்வதாக முடிவு செய்யப்பட்டு அது இன்றிலிருந்து தொடங்க இருக்கின்றது. ஏற்கனவே சங்கராபுரம், கச்சராபாளையத்திலிருந்து வருகின்ற நகர பேருந்துகள் பழைய பேருந்து நிலையம் வரை வந்து அங்கிருந்து புதிய பேருந்து நிலையத்துக்கு வந்தது. இப்பொழுது சின்ன சேலம், தியாகதுர்கம், அசகுளத்தூர், கூத்தக்குடி போன்ற பகுதியிலிருந்து வருகின்ற பேருந்துகள் ஏற்கனவே புதிய பேருந்து நிலையம் வரை வந்தது. பொதுமக்களுடைய கோரிக்கை, அங்குள்ள வியாபாரிகளுடைய கோரிக்கை எல்லாம் ஏற்று சின்ன சேலம், கூத்தக்குடி, தியாகதுர்கம், திருக்கோயிலூர் போன்ற பகுதியிலிருந்து வருகின்ற பேருந்துகள் புதிய பேருந்து நிலையம் வந்து புதிய பேருந்திலிருந்து பழைய பேருந்து நிலையம் சென்று வரும். ஆக அனைத்து நகர பேருந்துகளும் டவுன் பஸ் அத்தனையும் பழைய பேருந்து நிலையத்திற்கும் இன்றிலிருந்து செயல்படுத்தப்படும். அது மொத்தம் 116 பேருந்துகள், அதாவது டவுன் பஸ்ஸும் மினி பஸ்ஸும் கள்ளக்குறிச்சியில இயக்கப்படுகிறது. அது மொத்தம் 880 ட்ரிப் ஏற்கனவே போயிட்டு இருந்துச்சு. அந்த 880 ட்ரிப்பும் இன்றிலிருந்து மீண்டும் தொடங்கப்படும். ஆகவே பொதுமக்களுடைய நன்மைக்காக தான் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து திட்டங்களை செயல்படுத்தி வருகிறார். இதுவும் பொதுமக்கள் மாணவர்களுடைய கோரிக்கையை ஏற்று இன்றிலிருந்து இந்த திட்டமும் செயல்படுத்தப்படும்.